ஜிஎஸ்டின்றது வந்தது, இப்போது முறைப்படுத்திட்டாங்க, எல்லோரும் காசு கட்டுறோம் அதுக்கேற்ற மாதிரி. இன்னொரு விஷயம் இன்னும் கேள்விக்குறியில் இருக்குது, கண்டிப்பாக அதுவும் நிறைவேறும்னு நம்புகிறோம். அந்த என்டர்டெயின்மெண்ட் டேக்ஸ்ன்ற அந்த 30% டேக்ஸ். ஸோ கண்டிப்பாக தமிழக அரசாங்கம் வந்து எங்களுக்கு உறுதி பண்ணி கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி கன்ஃபார்மாக வந்து இந்த என்டர்டெயின்மெண்ட் டேக்ஸ் அபாலிஷ் ஆகும், வெறும் ஒரே டேக்ஸ் இருக்கும்ன்ட்டு. அந்த முடிவு அதிகாரப்பூர்வமாக அவங்க அறிவிக்கிறதுக்காக நாங்கள் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா மூடி மறைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. எங்கள் கையில் வந்து தொழில் தவிர வேறு எதுவுமே தெரியாதுங்க. தயவுசெய்து இந்த தமிழ் சினிமா துறையை காப்பாற்றுங்க. ஏன்னா ஒரு சராசரி ஒரு குடும்பம் வந்து ஒரு தியேட்டருக்கு போகணுன்னா எல்லோரும் நினைப்பாங்க, உள்ளே போனோடனே கார் பார்க்கிங் ஒரு செலவு, அப்புறம் மேலே போய் தியேட்டரில் உட்கார்ந்து அந்த அந்த கட்டணத்துக்கான அந்த அந்த குறிப்பிட்ட கட்டணம். ஏன்னா ஒரு குடும்பம்னா 4 பேர் போவாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஆன்லைன் புக்கிங் சார்ஜஸ்ன்னு ஒன்று இருக்குது. அதை தாண்டி மறுபடியும் இப்போ ஜிஎஸ்டி, இப்போ இதை தாண்டி மறுபடியும் ஒரு டேக்ஸ் வந்ததுன்னா ஆடியன்ஸ் கிட்ட சொல்லிக்கிற ஒரே விஷயம், பெரும்பாலும் தயாரிப்பாளருக்கு அதில் எந்த சதவீதம் அதிகமாக வருமானம் இல்லை.
முதல்ல இந்த மத்திய அரசாங்கம்னு ஒன்று இருக்கு, அவங்க மண்டையில எல்லாம் ஏதாவது இருக்கான்னு எனக்கு தெரியல. இல்லை, எவ்வளோ பெரிய கேவலம் பாருங்க. யாரும் இது வரைக்கும் அதை பேசலை, பேச வந்தாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சினிமா இண்டஸ்ட்ரியை சின்ஃபுல் இண்டஸ்ட்ரின்னு கேட்டகரியில் போட்டிருக்காங்க. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். முதல்ல இது ஏமாத்து வேலை. சின்ஃபுல் இண்டஸ்ட்ரின்னு கேட்டகரியில் இது வருதுன்னா, இயல், இசை, நாடகம் எப்படி அந்த காலத்துல இருந்து ஆயிரக்கணக்கான வருஷங்களா மக்களை மகிழ்விச்சுக்கிட்டு இருக்கிற நாடகம் எதுல இருந்து வந்தது? அப்புறம் எதுக்கு அமிதாப் பச்சனை போய் நீ கக்கூஸ் விளம்பரத்துக்கு பயன்படுத்திட்டு இருக்க? யாரையாவது போட. ஏன் எம்பி எம்எல்ஏ எத்தனையோ பேர் போய் அங்க உட்கார்ந்து இருக்காங்களே, ஏன் அவங்களை அப்படி செய்யற? பத்மபூஷன் கொடுக்குற, பத்மஸ்ரீ கொடுக்குற. சின்ஃபுல் இண்டஸ்ட்ரி காசு உனக்கு எதுக்கு வேணும்? சின்ஃபுல் இண்டஸ்ட்ரின்னா எனக்கு தெரியாம கேட்கிறேன், என்னங்க அர்த்தம்? என்ன பாவம் செய்யறவங்களா? அப்புறம் அவங்க காசு மட்டும் உனக்கு இனிக்குதா? முதல்ல மாத்தணும், என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரின்னு போடுங்க. மத்திய அரசாங்கம் யார் கேட்டுட்டு இருக்காங்க? சம்மந்தப்பட்டவங்க சொல்ல மாட்டீங்க.
இப்போ எல்லா பொருளுக்கும் பல்முக வரி இருந்தது, சேல்ஸ் டாக்ஸ் இருந்தது, வேட் இருந்தது, இது போன்ற பல்வேறு வரிகள் இருந்தது. இந்த வரிகளை அபாலிஷ் பண்ணி ஒரு தேசம் ஒரு வரிங்கிறது தான் வந்து அரசாங்கத்தோட இது ஒரு குறிக்கோள்னு வச்சுங்க, ஒரு மோட்டோன்னு வச்சுங்க. அப்போ எல்லா துறைக்கும் அந்தந்த வரியை வந்து அபாலிஷ் பண்ணி ஒரு வரி போட்டிருக்காங்க, அதுதான் ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி இருக்கும்போது அப்போ இன்னொரு வரி விலக்கு ஏன் கேட்குறீங்கன்னா, டபுள் டாக்ஸேஷன் இருக்குது திரைப்படத்துறைக்கு. ஜிஎஸ்டின்னு ஒரு வரி, அதுவே வந்து 28% சாராயத்துக்கும் சிகரெட்டுக்கும் சினிமாவுக்கும் ஒரே வரி போட்டு எங்களை வந்து காலி பண்ண நினைக்கிறது மத்திய அரசாங்கம். இப்போ இந்த வரி, அப்போ ஒரு வரி வந்தா இன்னும் இருக்கிற வரி, ஏற்கனவே இருக்கிற வரி தானங்கிறது ஏதோ நாங்கள் வந்து இந்த கவுண்டமணி காமெடி மாதிரி, வாழைப்பழி காமெடி மாதிரி அந்த வரி தான் இது, இந்த வரி தான் அதுங்கிற மாதிரி டபுள் டாக்ஸேஷன் இருக்குது. இதை தான் வந்து இப்போ திரைப்படத்துறையினர் வந்து எங்களோட டாக்ஸை எடுங்கன்னு கேட்குறது வந்து வரி விலக்கே கேட்கல, எங்களுக்கு இரட்டை வரி விதிக்காதீங்கிறது தான் இந்த திரைப்படத்துறை அரசாங்கத்துக்கு வைக்கிற, அரசாங்கங்களுக்கு வைக்கிற ஒரு வேண்டுகோள். இது மட்டும் இல்லாமல் ஒரு அரசாங்கத்துக்கு வரி விதிக்கிற உரிமை இருக்கும்போது அந்த துறையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு கூட இருக்கு. ஆனால் எந்த பொறுப்புமே இல்லாமல் இருக்கு மத்திய அரசு. மத்திய அரசு இந்த திரைப்படத்துறையை காப்பாற்றுவதற்கான எந்த முயற்சியுமே எடுக்கிறதில்லை. இந்த திரைப்படத்துறை அழிவதற்கான எல்லா உதவிகளையும் கூட இருந்தே பண்ணுது மத்திய அரசு. அப்போ வரி வாங்கும் போது இருக்கிற உரிமை அதை காப்பாற்றும் போது இருக்கணும் இல்லையா?